கல்லிடையில் ஆதரவற்றோரின் உடலை நல்லடக்கம் செய்த சமூக ஆர்வலர்கள். நெல்லை மாவட்டம் சிவந்திபுரம் பகுதியில் எழுபது வயது மதிக்கத்தக்க பெரியவர் தர்மம் எடுத்து வாழ்ந்து வந்த நிலையில் உடல்நிலை சரியில்லாமல் கடந்த ஆண்டு டிசம்பர் ஒன்பது அன்று அம்பை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வந்த நிலையில் கல்லிடை சோசியல் சேவா அறக்கட்டளை மற்றும் தன்னார்வலர்கள் இணைந்து மேல் சிகிச்சைக்காக திருநெல்வேலி அரசு மருத்துவமனைக்கு நூற்றி எட்டில் அனுப்பி வைத்தனர். கடந்த வருடம் டிசம்பர் பனிரெண்டு அன்று சிகிச்சை பலனின்றி மரணமடைந்தார். அவரது உடல் திருநெல்வேலி சவக்கிடங்கில் வைக்கப்பட்டது. மருத்துவமனையில் இருந்து விகேபுரம் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். நாற்பத்தி எட்டு நாட்களாக போலீஸ் நன்கு விசாரித்தும் முதியவரின் உடலை உரிமை கேட்டு யாரும் வரவில்லை. ஆதரவற்ற நிலையில் இந்த உடல் இருந்துள்ளது. தகவல் அறிந்த மருத்துவர் பத்மநாபன் கல்லிடை சோசியல் சேவா அறக்கட்டளையின் மூலமாக நல்லடக்கம் செய்ய வேண்டி கடிதம் கொடுத்ததன் பேரில் நேற்று ஜனவரி முப்பது அன்று திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரியில் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு கல்லிடைக்குறிச்சி பகுதியில் உள்ள மயானத்தில் ஆதரவற்ற முதியோரின் உடல் இறுதி மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இதற்கு பெரும் உதவியாக இருந்த காவலர்கள் சரவணபாபு மற்றும் அனிதா, ஆப்தமித்ரா தன்னார்வலர் அக்ரம் பாலா மற்றும் விக்னேஷ் ஆதரவற்ற பிரேதத்தை நல்லடக்கம் செய்யும் கல்லிடை சோசியல் சேவா அறக்கட்டளையின் சார்பாக இதுவரை முப்பதிற்கும் மேற்பட்ட ஆதரவற்ற பிரேதங்களை அடக்கம் செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது குறித்து ஆப்தமித்ரா தன்னார்வலர் அக்ரம் கூறுகையில், இறுதி காரியம் செய்ய முடியாதவர்களாக இருந்தால் கல்லிடை சோசியல் சேவா அறக்கட்டளை இலவச ஆம்புலன்ஸ் சேவையை தொடர்பு கொள்ளுங்கள். செல் ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு நான்கு ஒன்று ஆறு ஐந்து ஒன்று ஐந்து என கூறினர்.
ராஜதரணி செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராஜாவுடன் சிவா. உள்ளூர் நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ராஜதரணி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.